Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நீ என் மீது கொண்ட அன்பு, என் மீது நீ கொண்ட பாசம் அத்தனையும் உண்மை. எப்பொழுதும் பஞ்சமி தோறும் விரதம் எடுத்து உன்னுடைய வேண்டுதல் அனைத்தையும் என்னுடைய காலில் சமர்ப்பணம் செய்து நான் பார்த்து கொள்வேன், வழி நடத்துவேன். எல்லா விஷயத்திலேயும் உறுதுணையாக இருப்பேன். மனிதர்களிடம் கிடைக்காத அத்தனையும் தன்னுடைய தெய்வத்திடம் கிடைக்கும் என்று நீ நம்பி செயல்பட்டு கொண்டு இருக்கும் ஒவ்வொரு காரியத்திலும் இந்த வாராகி ஆகிய நான் மிகப்பெரிய ஒரு நல்ல காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய போகிறேன். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பலவிதமான தோல்விகளையும் பலவிதமான காயங்களையும் சந்தித்து இருக்கலாம், சரியா? இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான காயங்களையும் பலவிதமான ஒரு தேவையில்லாத விஷயங்களையும் நீ சந்தித்து இருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நேரத்திலேயும் எந்த ஒரு விஷயத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தப்பான ஒரு விஷயத்தை சந்திக்காமல் நான் பார்த்து கொள்வேன். தொடர்ந்து நிறைய முயற்சிகளை எடுக்கிறாய். எல்லா விஷயத்திலேயும் வெற்றிகளையே அடைவாய். உன் வாழ்வில் நீ காணும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் கூடிய சீக்கிரமாக முடியும். நமக்கு நம்முடைய தெய்வம் நல்ல வழியை காமிக்கும் என்ற நம்பிக்கையில் வாழ்க்கையை நீ ஓட்டிக்கொண்டு இருக்கிறாய். அம்மா, கட்டாயமா நீ எதை நீ நம்பி இந்த வாராகி இடம் வந்தாயோ அந்த காரியத்தில் கூடிய விரைவிலேயே அற்புதம் என்று ஒன்றை நீ அடைவாய். முதலில் நான் உன்னிடம் ஒரு மன்னிப்பை மட்டும் கேட்க விரும்புகிறேன். என்ன தெரியுமா? இத்தனை நாள் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டேன். இந்த கஷ்டப்படுத்தியதற்கு காரணம் நான் அல்ல, ஆனாலும் நான் மன்னிப்பு கேட்கிறேன். என்னை எந்த அளவுக்கு என்னுடைய பிள்ளை நம்புகிறது, ஆனால் என்னுடைய பிள்ளைக்கு அந்தந்த நேரத்தில் ஒரு ஆறுதலாக தான் இருக்க முடிந்ததே தவிர, ஆனால் என்னுடைய பிள்ளைக்கு ஒரு விஷயம், என்னுடைய பிள்ளை ஆசைப்பட்டு கேட்ட விஷயத்தை அந்த நேரத்தில் என்னால் கொடுக்க முடியவில்லை. இதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். உன்னுடைய ஆசை, ஏக்கம், கனவுகள் அனைத்தும் இனி வரும் நாட்களில் பலிக்கும். தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வாழ்க்கையில் இருக்கும் விஷயத்தில் பல நேரத்தில் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் உயரும். இதுவரைக்கும் தோல்விகளை மட்டுமே சந்தித்து தோல்விகளை மட்டுமே பார்த்து வளர்ந்த உனக்கு இன்பம் என்ற ஒன்றும் வந்து அமரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ எதிர்பார்த்த விஷயம் நடந்தால் சந்தோஷம்தானே படுவாய். நீ எதிர்பார்த்த விஷயம் இத்தனை நாள் நான் எந்த ஒரு விஷயத்திலையுமே வாராகி அம்மா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு ஒன்றுமே இல்லைன்னு எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருப்பல்ல, அந்த சந்தோஷங்கிற ஒன்றை உன் வாழ்க்கையில் வந்து நான் சேர்க்க போகிறேன். உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்படுறத உனக்கு தரத்தான் போகிறேன். ஓடிக்கிட்டே இருக்க ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்க. நீ ஓடுற ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும். நீ ஓடுற எந்த விஷயத்துல எல்லாம் நீ அதிகமாக ஓடுறியோ அந்த விஷயம் எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ எதுலெல்லாம் ஆர்வம் அதிகமாக வச்சுருக்கியோ அந்த விஷயத்துலெல்லாம் உனக்கு நன்மை அப்படின்னு உனக்கு நடக்கும். இன்னைக்கு வேணா உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் பயமாக இருக்கலாம், நடக்காமல் போயிடுமோ அப்படின்னு. ஆனால் கூடிய சீக்கிரமாக வாழ்க்கையில் எல்லாமே எப்பயுமே எல்லாமே அற்புதமாக நடக்கும். இன்னைக்கு உன்னை கஷ்டப்படுத்துகிற இந்த வாழ்க்கை கூடிய சீக்கிரமாக நல்லதையும் நடத்த போகுது. கூடிய சீக்கிரமாக அற்புதத்தையும் செய்ய போகுது. தொடர்ந்து வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே பார்ப்போம், கஷ்டத்தை மட்டுமே வாழ்க்கையில் சம்பாதிச்சிட்ருப்போம் அப்படின்னு ஒரு நாளும் நினச்சிடாத. வாழ்க்கையில் இன்பங்கிற ஒன்றையும் நீ சம்பாதிப்ப. எப்பையும் வாழ்க்கையில் நலம் அப்படிங்கிற ஒன்று மட்டும் உனக்கு என்றைக்கும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து முயற்சி செய். முயற்சி செய்யாமல் எந்த ஒரு காரியத்தையும் விட்டுடாத. இப்போ மனது சோர்ந்து போய் இருக்கல்ல, இந்த ஒரு விஷயத்த நான் செஞ்சேன், ஆனால் எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்கலை அப்படின்னு சோர்ந்து போய் இருக்கல்ல, இந்த சோர்ந்து போய் இருக்கிற விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நமக்கு அத்தனையும் நல்லதாக நடக்கும். இப்பொழுது இருக்கும் காலங்கள் ஏதோ நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துது, ஆனால் கூடிய சீக்கிரமாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும்னு நல்லதை நினச்சிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் அத்தனையும் உங்களுக்கு சுபமாகவே கிடைக்கும். போராட்டங்கிறது எப்பயும் ஒன்றே ஒன்று தான், முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக போராடுற ஒரு விஷயம். நீ நிறைய போராடுற போராட்டம் எல்லாம், நீ போராடுற ஒவ்வொன்றுத்துக்கும் அற்புதமான அதிசயமான விஷயங்கள் கிடைக்கும். சரியா? நம்ம போராடிட்டே இருக்கோமே, ஆனால் எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிடாத. நீ யாரை வணங்குற அதை முதல்ல பாரு. இந்த வெற்றியின் நாயகி, இந்த வெற்றியின் நாயகி எப்பயுமே தன்னுடைய பிள்ளைங்களை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைப்பா. வெற்றியை தரணும், தன்னுடைய பிள்ளைங்க வெற்றிக்காக ஏங்குறாங்க, அந்த வெற்றியை தரணும் அப்படின்னு நினப்பா. அதே தான் நான் அம்மா, கூடிய சீக்கிரமாக நீ என்னை வணங்கினதுக்காக அத்தனை விஷயத்திலேயும் வெற்றியை தருவேன். நீ இன்னைக்கு கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்க, இரவு பகல் பார்க்காம உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்க. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அற்புதங்கிற ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். உன் மனசில் ஒரு எண்ணம் இருக்குல்ல, நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிடும், நமக்கான தெய்வம் நமக்கு நல்லதை கொடுக்கும் அப்படின்னு அந்த நம்பிக்கையை மட்டும் என்னைக்கும் எப்பையும் விட்டுடாதீங்க. என்னைக்கும் எப்பையும் நம்பிக்கையை மட்டும் விட்டுடாமல் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சிகளை செய்யுங்க. நீங்கள் முயற்சி செய்கிற காரியத்தில் நீங்கள் ஜெயிப்பீங்க. வாழ்க்கையில் திருப்தியான ஒரு விஷயமும் அடுத்தடுத்து அடுத்தடுத்ததுன்னு கிடைக்கவும் ஆரம்பிச்சிடும். யாரெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ செய்கிற ஒவ்வொன்றையும் இது தப்பு, அது தப்பு, அது தப்பு, இது தப்புன்னு ஒவ்வொன்றும் சொல்லி காமிச்சிக்கிட்டே இருக்காங்களோ, உன்னை நிம்மதியே இல்லாமல் உன்னை எப்போ பார்த்தாலும் எல்லா நிமிஷமும் உன்னை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்காங்களோ, அவங்களுக்கு நீ சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எல்லாம் என்ன நான் வணங்குற தெய்வம் பார்த்துக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். முதல்ல எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க. உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குது உண்மையா அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் நீங்களே எதையும் எப்பையும் கற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்துடாதீங்க. தொடர்ந்து முயற்சி செய்கிற காரியம் அத்தனையும் வெற்றி பெறும். நீ நினைக்கிற மாதிரி இல்லை, எல்லாம் சுவாரஸ்யமாகவே இருக்கும். எப்பயும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.